அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் அற்றார் தொழல் எனின். மலர்மிசை ஏறினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நிலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இரவணையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்து விட்டான் பொய்தீர் ஒழுக நீரின்றார் நீண்டு வாழ்வார். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுகு. அன்பில்ல அன்பில்லர் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய பிறருக்கு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டால் சார்பில் சார்பில் வரைத்து. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தன்மை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கேடே விற்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற எவை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இருப்பர் கலங்காது ஞானம் கருதுபவர். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனைத்து ஊறும் அறிவு. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் ஆங்கே இடுக்கண் களைந்தவன்தான் நட்பு. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி, வணக்கம்.